Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி கார்டனிங்கில் பாருங்கள், ரோஸை எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு டீத்தூள் கடுகு போட்டு அரைச்சி போட்டோன்னே பாருங்கள், நிறைய இப்போ துளுர்த்து மொக்கு விட்டு பாருங்கள். நல்லா செடியும் நல்லா உயரமாக போயிடுச்சு. சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். அடுத்து இதுவும் இப்போது பூத்து முடித்தோன்னே வெட்டிட்டு அதுலேருந்து ஒரு கிளை விட்டுருக்கு பாருங்கள். விட்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய பூ பூத்துருக்கு பாருங்கள். அதை விட இங்கே பாருங்கள், இதுதான் இந்த டார்க் ரோஸ் இருந்தது. நல்லா இது பூத்தோன்னே எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்கள். இது நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்து இப்போ இது வந்து எல்லாமே வெட்டி விட்டுட்டேன். அந்த முனையெல்லாம் பூத்து முடித்தோன்னே வெட்டி விட்டோன்னே இப்போ பாருங்கள் நிறைய துளிர் விட்டுருக்கு பாருங்கள். இப்போ தான் துளுத்து வருது. இப்போ துளுத்தது எல்லாமே அடுத்தது மொக்குக்காக ரெடி ஆகும். எல்லா இடத்துலையுமே மொக்கு விடுது பாருங்கள். இப்போது துளிர் விட்டு வருது. இதிலே ஒரு புடலங்காய் கொடி ஒன்று போட்டிருக்கேன், அதுவும் மேலே படர்ந்துட்டு வருது. இது ஒரு புது வரவுங்க. இது பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த ஒரு மாதிரி பிங்க் கலரும் எல்லோ கலரும் கலந்த ஒரு இது. இது வந்து இப்போ புதுசாக வச்சுருக்கேன். இது வந்து இந்த தொட்டியோடையே வாங்கிட்டேன் நான். இப்போ இதுலேயும் நிறைய இப்போ வச்சுருக்கு பாருங்கள். இது வாங்கி இப்போ ஒரு வாரம் ஆகுது. இது மொக்கோடு இருந்தது, இப்போ தான் இதழ் விரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பன்னீர் பூ பாருங்கள், நல்லா வளர்ந்துருச்சு. நல்லா வளர்ந்து குட்டி குட்டியாக மொக்கு வச்சது. இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு பெரிய மொக்கு வச்சுருக்கு பாருங்கள். இந்த இடத்துலலாம் நிறைய மொக்கு விட்டுருக்கு. அடுத்து பாருங்கள், இந்த செம்பருத்தி எவ்வளோ ஹைட்டாக போயிடுச்சு பாருங்கள். ஹைட்டாக போய் இது வரைக்கும் நிறைய ஒரு 10-15 பூ பூத்துருச்சுங்க. நிறைய பூ வச்சிருச்சு. இப்போ அடுத்தது வந்து ஒரு மொக்கு விட்டுருக்கு. நாளைக்கு பூத்துரும் அநேகமாக. அடுத்தடுத்து மொக்கு இருக்கு பாருங்கள் பக்கத்தில். இதுக்கு வந்து இந்த டீத்தூளும் கடுகும் அரைச்சி போடணுங்க. போட்டு கடலை புண்ணாக்கு போட்டால் நிறைய அடுத்து நிறைய பூச்சி வந்துச்சு. பூச்சி வந்துட்டு எல்லா இலையுமே அப்படியே துண்டு துண்டு துண்டாக ஆகிடுச்சு. மொக்கு அப்படியே எல்லாம் கொட்டிடும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா மொக்கு நிறைய விடும், அப்படியே கொட்டிடும். ஆனால் அது மாதிரி இப்போ இந்த இது போட்டோன்னே கடுகும் இதுவும் டீத்தூளும் போட்டோன்னே பாருங்கள் நிறைய மொக்கு விட்டுரு பாருங்கள். இது வந்து பியூர் ஒயிட்டு. இது இப்போ மொக்கு வந்து இந்த கலரில் இருக்குங்களா? மொக்கு இந்த கலரில் இருக்குது. ஆனால் பூ வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. நிறைய மொக்கு விட்டுருக்கு பாருங்கள். இது நிறைய பூக்கும். இங்கெல்லாம் பூ மொக்கு விட்டுருக்கு பாருங்கள்.
இது வந்து ஃபேண்டா கலரு, முன்னாடி மொதல் வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். இதுவும் ஃபேண்டா கலரு, இதுவும் நிறைய அரிச்சிருச்சு. இப்போ இந்த இது போட்டோன்னே இப்போ நல்லா தழைஞ்சு எவ்வளோ முக்கு விட்டுருக்கு பாருங்க. இதுலேயும் நிறைய பூத்துருச்சு. நேத்தான் ஒரு பூ பறித்தேன் பாருங்க. இதுலேயும் நிறைய முக்கு விட்டுருக்கு. இது இப்போ இது புதுசு, ஆனால் இது என்ன கலர்னு தெரியல, முக்கு விட்டுருக்கு, பார்க்கலாம். இது பூத்தோன்னா அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து ஒரே ஒரு செடியாக இருந்தது. இப்போ இங்கே வந்து வச்சதுக்கப்புறம் நல்லா தழைஞ்சு முளைச்சிருக்கு. ஆனால் முக்கு விட்டுருக்கு. இது பாருங்கள், நம்ம எல்லோ ரோஸையும் வெட்டி விட்டுட்டேன் சுத்தமாக. இப்போ வெட்டி விட்டோன்னா அடுத்தது நல்லா துளுத்துட்டு பாருங்க. மழைக்கு என்ன ஆகும்னா அந்த பனியில் எல்லாமே கொட்டிடும், வாடி போயிடும். அந்த டைமில் எல்லாத்தையும் சுத்தமாக வெட்டி விட்டுறணும். வெட்டினதுக்கப்புறம் நிறைய முளைச்சிரும். முளைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு நிறைய பூ கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and கார்டனிங்கை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றே கொண்டே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவை சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.